கருப்பு வெள்ளை படங்களை காண சினிமா கொட்டகை வந்துள்ள அனைத்து வண்ணமயமான நெஞ்சங்களுக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் அறிந்து வரும் வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் விக்ரம ஸ்திரி சாகசம் என்ற படமாகும். இப்படத்தை சீனிவாசா சீனிடூன் நிறுவனத்தின் சார்பாக நாராயணன் தயாரித்தார். புதுமையான இந்த கதையை எழுதி இயக்கியவர் டி சி வடிவேலு நாயக்கர் என்பவர் ஆவார். இந்த விக்ரம ஸ்திரீ சாகசம் திரைப்படம் பாலினத்திற்கும் இனத்திற்கும் இடையிலான நித்திய மோதலை சித்தரிக்கின்றது. அடங்காத பிடிவாதமுள்ள முரட்டு பேரழகு பெண்ணிற்கும் அசைக்க முடியாத மன உறுதி கொண்ட தைரியமான ஆண்மகனுக்கும் நடைபெறும் சவால்கள் மற்றும் காதல் காம யுத்தமே இந்த விக்ரம ஸ்திரீ சாகசத்தின் மைய கருவாகும். இனி கதை சுருக்கத்தினை பார்ப்போம். கங்கு என்ற பெண்ணின் அசாத்தியமான துணிச்சலுக்கு முன்னால் ராஜ்யத்தின் வளங்கள் வீணாகி விடுவதை விக்ரமாதித்த மன்னன் காண்கிறான். ஒரு ஆண் மிகவும் சக்தி வாய்ந்தவன் என்று மேலதாளங்களுடன் பொதுவில் அறிவிக்கிறான். இதை கேட்ட கங்கு அதை ஏற்க மறுத்து அரசு மேளத்தை உடைக்கிறாள். கோபமடைந்த மன்னன் விக்ரமாதித்தன் அவளை மணந்து கடலின் நடுவில் அவளுக்காக கட்டப்பட்ட தனிமையான அரண்மனைக்கு கங்குவை நாடு கடத்துகிறான். இந்த சூழ்நிலைகளில் ஓர் நாள் விக்ரமாதித்தன் இரண்டு தேவலோக பெண்களை ஒரு அரக்கனின் பிடியில் இருந்து காப்பாற்றுகிறான். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவர்கள் விக்ரமாதித்தனை இந்திரலோகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். கடலின் நடுவில் அரண்மனையில் அடைபட்ட கங்கு மன்னன் விக்ரமாதித்தனை பழிவாங்க கடவுள் காளியை நோக்கி கடுந்தவம் புரிதலின் விளைவாக இரண்டு வரங்களை பெறுகிறாள். ஒன்று, அரண்மனையில் இருந்து தப்பிக்க ஒரு வழியை காண்பது. மற்றொன்று, அவள் விரும்பும் எந்த வடிவத்தையும் எடுப்பது என்று இரண்டு வரங்களை வாங்குகிறாள். மாறு வேடத்தில், அதாவது தெய்வீக நடன மோகினியாக உருவெடுத்து இந்திரலோகம் சென்று அங்கு விருந்தாளியாய் வந்திருக்கும் விக்ரமாதித்தனை மயக்கி திருமணம் செய்து கொண்டு கர்ப்பமாகிறாள். கர்ப்பமான பின்பு, நான் தான் நாடு கடத்தப்பட்ட கங்கு, தனிமையில் நடுக்கடலில் வைத்த நான் உனக்கு பெறப்போகும் குழந்தையை வைத்தே உன் மன்னர் மகுடத்தை பிடிக்கப் போகிறேன், உன் நாட்டை எனதாக்கி கொள்ளப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் நடுக்கடல் அரண்மனைக்கு வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அதாவது ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். ஒரு தனி பெண் கடலின் நடுவில் உள்ளவள் எப்படி மன்னனுக்கு பிள்ளையை பெற்றிருக்க முடியும் என்று நாட்டு மக்கள் மன்னன் விக்ரமாதித்தனிடம் கேட்க, அதன் பின்பு கங்கு பெற்ற பிள்ளையை எப்படி அந்த நாட்டுக்கு மன்னனாக்கினாள்? கங்கு அவளின் சவாலில் எப்படி ஜெயித்தாள்? விக்ரமாதித்தனின் நிலைமை என்ன? இது போன்ற கேள்விகளுக்கு விடைகளே இந்த படத்தின் முடிவாகும். ஆங்கில படங்களுக்கு இணையான தந்திர காட்சிகளை டி வி கிருஷ்ணப்பா என்பவர் மிக சிறப்பாக வழங்கியிருந்தார். இந்த விக்ரம ஸ்திரீ சாகசம் திரைப்படத்தின் பாடலாசிரியர் மற்றும் இசையமைப்பாளர் பற்றிய விவரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த திரைப்படம் பதினாலாயிரம் அடியில் எடுக்கப்பட்டு பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று வெளியாகி இருக்கின்றது. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக பெண் ஆணுடன் மோதும் கதைக்களத்தை கொண்ட முதல் படம் இந்த விக்ரம ஸ்திரீ சாகசம் என்ற படம்தான். அந்த பெருமையை நமக்கு இந்த திரைப்படம் பெற்று தந்துள்ளது. இப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் அன்றைய நாடகங்களிலும் திரைப்படங்களிலும் கதாநாயகனாக நடித்து வந்த டி கே சுந்தரப்பா இதில் விக்ரமாதித்தனாக நடித்தார். கங்குவாக டி கே ருக்மணியும் மற்ற துணை கதாபாத்திரங்களில் Puliyur Duraisamy Iyer, Pappa Lakshmikantham, Sachidanandam, M K Gopalan, T R Krishnaveni, master Srinivas, Lazar, M R Subramaniam, Ramudu, P T Kumarasamy Pillai, S Kannammal ஆகியோர் நடித்த இப்படத்தினுள் இன்னொரு சாகச கதையான நவீன ஸ்திரீ சாகசம் என்ற படமும் எடுக்கப்பட்டு இதனுடன் இணைக்கப்பட்டது. இரண்டு கதைகளுடன் இந்த படம் காண்பிக்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் இரண்டு கதைகளை ஒரே படத்தில் காண்பித்த முதல் படமும் இந்த விக்ரம ஸ்திரீ சாகசம் படம்தான். நல்ல கதை, நல்ல இயக்கத்திற்காக இந்த படம் நன்றாக ஓடியதாக சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். என் அன்பான நேயர்களே, இந்த சினிமா கொட்டகைக்கு வந்து இந்த திரைப்படத்தை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் நீங்கள் அனைத்து படங்களையும் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்று அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.